குரூப்பில் அனைவருக்கும் வணக்கங்க ஐயா. இது சேலம் மாவட்டத்தில் இந்த ஆல்டோ பார்க்கணும். ரெண்டாயிரத்தி எட்டு மாடலில் பாருங்க, கரண்டில் தாங்குது. ஓனர் ரெண்டோ மூணோ வரும். ஆப்பில் போட்டு பார்த்துக்காங்க அப்ளிகேஷனில். கரண்டில் இருக்குது இருபத்தி எட்டு வரைக்கும். இன்ஜின் தெளிவாக இருக்குது, பாடி லைன் தெளிவாக இருக்குது, இன்ஜின் ரூம்லேருந்து எல்லாமே போட்டிருக்கிறேன். ஐடியா இருக்கிறவங்க கூப்பிடுங்க. ஒரு வெறும் ஒரு ரூபாய்க்கு கிடைக்குங்க. வாங்க, அதுலேயும் ஒரு ரெண்டு மூணு ரூபா ஏதோ நான் அனுசரித்து பண்ணித்தர சொல்கிறேன். ஓகே, நன்றிங்க. ஐடியா இருக்கிறவங்க கூப்பிடுங்க. தொண்ணூற்றி எட்டு அறுபத்தஞ்சி அறுபத்தி எட்டு எண்பத்தஞ்சி எழுபத்தி. குரூப்பில் அனைவருக்கும் வணக்கங்க ஐயா. இது சேலம் மாவட்டத்தில் இந்த ஆல்டோ பார்க்கணும். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் பாருங்க, கரண்டில் தாங்குது. ஓனர் ரெண்டோ மூணோ வரும். ஆப்பில் போட்டு பார்த்துக்காங்க அப்ளிகேஷனில். கரண்டில் இருக்குது இருபத்தி எட்டு வரைக்கும். இன்ஜின் தெளிவாக இருக்குது, பாடி லைன் தெளிவாக இருக்குது, இன்ஜின் ரூம்லேருந்து எல்லாமே போட்டிருக்கிறேன். ஐடியா இருக்கிறவங்க கூப்பிடுங்க. ஒரு வெறும் ஒரு ரூபாய்க்கு கிடைக்குங்க. வாங்க, அதுலேயும் ஒரு ரெண்டு மூணு ரூபா ஏதோ நான் அனுசரித்து பண்ணித்தர சொல்கிறேன். ஓகே, நன்றிங்க. ஐடியா இருக்கிறவங்க கூப்பிடுங்க. தொண்ணூற்றி எட்டு அறுபத்தஞ்சி அறுபத்தி எட்டு எண்பத்தஞ்சி எழுபத்தி.